வாக்கிய பஞ்சாங்கத்தில் நான் கன்னி ராசி, திருக்கணித பஞ்சாங்கத்தில் நான் துலாம் ராசி. இப்போ இதில் எது சரி, எதை நான் எடுத்துக்கிறது? லக்னமே எனக்கு மாறுது. கண்டிப்பாக ஒரு ராசி முன்ன பின்ன மாறும். இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கன்னி ராசிக்கும் விருச்சிக ராசின்னு சொன்னீங்கன்னா இதை அக்செப்டே பண்ண முடியாது. எல்லாமே டாலரன்ஸ் லெவல்னு ஒன்று இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் த்ரீ பர்சன்டேஜ்னு நம்ம பிஸ்னஸ்லலாம் அக்செப்ட் பண்ணுறோம். நூறுரூவா கொடுக்குறோம், தொண்ணூத்தொம்பது ரூபா இருக்குன்னா பரவாயில்ல கொடுங்கன்னு வாங்கிக்குவோம். இவ்வளோ தான் அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி முதல்ல இந்த வித்தியாசம் வரத்தான் செய்யும். சில பேருக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நீங்கள் பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள்லாம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படியே போயிருங்க, திருக்கணிதன்படி வராதிங்க. சில பேருக்கு நான் பார்க்குறது ஃபுல்லாகவே திருக்கணித பஞ்சாங்கம் தான். இதில் கால் கால்குலேட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் சில பேருக்கு உங்களுக்கு பலன்களே கரெக்டாக வரும். நீங்கள் திருக்கணிதம் மட்டும் பாருங்கள். இதில் எது சரின்னுலாம் யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் பழைய பழைய காலத்தில் வாக்கிய பஞ்சாங்கம் மட்டும்தான் இருந்துச்சு. பின்னாடி திருத்தி இது எழுதப்பட்டதான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம். இது அக்யூரேட்டாக இருக்கும். இன்னைக்கு தேதிக்கு நான் சொல்கிறேன் இல்லையா, சனி பகவான் இந்த மீன ராசியில் இருக்கிறாருன்னு, இதை நிஜமானு உங்களால் என்னால் ப்ரூவ் பண்ண முடியுமான்னு கேட்டால் ப்ரூவ் பண்ண முடியும். நானே வெப்சைட் அட்ரஸ் கொடுத்தேன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருப்பார், மேச ராசியில் இருப்பார். எங்கே இருக்கிறாரு? கே ராகு பகவான் எங்கே இருக்கிறார்? இந்த ராசியில் இருக்கிறார். சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா. பட் வாக்கிய பஞ்சாங்கத்தில் இப்படி நான் உங்களுக்கு எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. இன்றைக்கி நான் எல்லாமே வெப்சைட் வந்துருச்சு, எல்லாருமே ஆன்லைனில் தேடுறாங்க, எந்த நட்சத்திரம் எந்த சேட்டலைட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு திருக்கணிதத்தால் நான் கொடுக்க முடியும். kelakkiyarsiddhar நமோ நம.